எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கம்மியாக சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூடயே மிளகாய். இன்றைக்கி நம்ம வெங்காயம் தக்காளி சேர்க்காம தான் நம்ம இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு சாதம் ரெடியாக்க போகிறோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம வெஜிடபிள் என்ன இருக்கோ அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சம் மல்லியில் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ரைஸ் எடுக்கிறதுக்கு நான் பாஸ்மதி அரிசி எடுத்துகிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் பாஸ்மதி அரிசி இல்லைன்னா நம்ம சாப்பாட்டு அரிசியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் நிறையா ரெசிபிலாம் சொல்லியிருக்கேன் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் சாப்பாட்டு அரிசியை எவ்வளோ நேரம் ஊற வச்சு நமக்கு செய்யலான்னு. அப்போ வீடியோலாம் போய் பாருங்கள். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்துட்டு இப்போ நம்ம அரிசி பாஸ்மதி அரிசினால் ஒன்றுக்கு ஒன்றரை சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்தனால தேவையான அளவுக்கு உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நமக்கு சாதமும் நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஷர் போட்டு ஒரு விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்தீங்கன்னாக்கா அருமையான லஞ்ச் பாக்ஸ் நமக்கு ரெடியாயிருங்க.
இப்போ நம்ம ப்ரெஷர்லாம் போயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எதுவுமே சேர்க்காம நம்ம இன்றைக்கி சாதம் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நிறையா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரெசிபிலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் Devi's Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா கமெண்டில் கேளுங்க. Thank you.